தொட்டால் சிணுங்கி இல்லை தொட்டால் வாடின்னு சொல்கிறது நம்ம உடம்பில் உள்ள பலவித நோய்களுக்கு மருத்துவமாக பயன்படுத்துகிற ஒன்று தான். தொட்டா உடனே சுருங்கக்கூடிய ஒரு தன்மைப்பட்ட ஒன்று தான் தொட்டால் வாடின்றது. எல்லாருமே இது தாராளமாக பார்த்துருக்கோம். இதோட இலை, வேர் எல்லாமே மருத்துவ குணம் பெற்றது தான். இதை பற்றி இருக்கிற ரிசர்ச் என்ன சொல்கிறதுனா, இந்த மூலிகை செடியில் வந்து ஆல்கலாய்டு, கிளைகோசைட்ஸு, ஃப்ளவனாய்ட்ஸு, டேனின்ஸு அந்த மாதிரி நம்ம உடம்புக்கு நம்ம புண்ணு, அந்த மாதிரி பைல்ஸு, யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இந்த வகைகளை எல்லாம் ஆற்றக்கூடிய சக்தி இருக்குது அப்படின்னு இது வந்து ஆயுர்வேதாவும் சொல்கிறது, லேட்டஸ்ட் மாடர்ன் சயின்ஸும் அதோட ரிசர்ச்சில் தான் சொல்கிறது. சர்க்கரை நோய் குணப்படுத்துறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒன்று. இது எப்படி நம்ம பயன்படுத்தணும்னு கேட்டால், இந்த செடி நம்ம பூராவே நமக்கு பயன்படுத்திக்கலாம். இதோட இலை, வேர் எல்லாமே. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டால், ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து அதில் கொஞ்சமாக தொட்டால் சிணுங்கி இலை, வேர், தண்டு எல்லாமே கட் பண்ணி போட்டு அது பாதியாக ரெடியூஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைத்து நல்லா ஆறிய பிறகு வடிகட்டி அந்த தண்ணி ஒரு நாள் 25லேருந்து 30 ml வரைக்கும் தினமும் காலையில் வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிட்டு வந்தால் நம்ம உடம்பில் இருக்கிற சர்க்கரை நோய் பூராவே ரெடியூஸ் ஆகும். இது வந்து சுகர் லெவல் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு 200 அந்த மாதிரி லெவலில் இருக்குது, நமக்கு ரொம்ப கூடிய சீக்கிரம் இது ரெடியூஸ் பண்ணி நார்மல் லெவலுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னால இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நம்ம கண்டினியூஸாக பயன்படுத்தணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம சுகர் லெவலை ரொம்ப சீக்கிரம் ரெடியூஸ் பண்ணிவிட்டு கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துடணும் அப்படின்னால இதை நம்ம பயன்படுத்தலாம். டெய்லி நம்ம யூஸ் பண்ணின்னு வந்தால் நம்ம உடம்புக்கு தேவையான அளவுக்கும் கீழே சுகர் லெவலு போயிடும். அதனால் நம்ம செக் பண்ணிவிட்டு மட்டும்தான் நம்ம சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கோசரம் இது பயன்படுத்தணும். டெய்லி நமக்கு ஃப்ரெஷ்ஷாக தொட்டால் சிணுங்கி கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னா கிடைக்கும்போது இந்த செடி பூராவே எடுத்துன்னு வந்து வெயிலில் நல்லா காய வைத்து சூர்ணம் பண்ணிட்டு நம்ம தேவைப்படும் போது 5லேருந்து 10 கிராம் வரைக்கும் காலையில் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. சுகர் லெவலு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ஒரு 2 நாள் கண்டினியூஸாக ஒரு 5 கிராம் இல்லாட்டி 10 கிராம் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ப்ராங்கைல் ஆஸ்மா ரெடியூஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது பூராவே முழுக்க முழுக்க எடுத்து அதோட ஜூஸு ஒரு 10 ml daily ஒரு வாட்டி அப்படி 2 இல்லை 3 நாள் கண்டினியூஸாக கொடுக்கறது ப்ராங்கைல் ஆஸ்மா ரெடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு தொட்டால் சிணுங்கி இலை எடுக்கும். அது ஒரு பாத்திரத்தில் அப்படியே வச்சுடுங்க. இனி ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வைத்துட்டு அந்த தண்ணி எடுத்து இந்த தொட்டால் சிணுங்கி போட்டு வச்சுருக்கிற பாத்திரத்தில் ஊற்றி கொஞ்ச நேரம் அங்கேயே இருக்கட்டும், நல்லா ஆறட்டும். ஆறிய பிறகு நல்லா வடிகட்டி காலை சாயங்காலம் ஒரு 30 ml குடிக்கிறது நம்ம சிறுநீரத்தோட கல்லடைப்பு, அந்த மாதிரி சிறுநீர் கோளாறுகளுக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே குணப்படுத்துறதுக்கும் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான ஒரு மருத்துவம். அந்த மாதிரி தொட்டால் சிணுங்கியோட இலையும் வேரையும் வெயிலில் நல்லா காய வைத்து சூர்ணம் பண்ணிட்டு ஒரு வெராக் நட பசும்பாலில் கலந்து தினமும் சாப்பிட்டு வந்தால் மூலம் பவித்ரம் அந்த மாதிரி இருக்கிற வியாதிகள் ரொம்ப சீக்கிரம் குணப்படுத்துறதுக்கு ஹெல்ப் ஆகும். மாடர்ன் சயின்ஸ் வர சொல்கிறது பைல்ஸ் வந்து ரொம்ப சீக்கிரம் குணப்படுத்துறதுக்கு தொட்டால் சினுங்கி வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஹெல்ப் ஆகும். உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதோ டவுட் இருந்தால் இங்கே கமெண்டாக கேட்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு வீடியோ லைக் பண்ணலாம். மேலும் இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான புது வீடியோக்கள் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். Thank you.